சங்கர் டைரக்ஷன்ல ராம்சரண் நடிப்புல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆயிருக்க கேம் சேஞ்சர் படம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சுமாரான கதை தான். ஆனா தியேட்டர்ல ஒரு தடவை போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழைய கதையை ஒரு புது படமா கேம் சேஞ்சர்னு எடுத்து கொடுத்திருக்காரு சங்கர் அவர்கள். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சுமாரா தான் போச்சு. செகண்ட் ஹாஃபும் சுமாரா தான் போச்சு. ஆனா போர் அடிக்காம இருந்துச்சு. வெறும் பாட்டுக்கு மட்டுமே எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ண சங்கர் கொஞ்சம் கதைக்கும் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாருன்னா படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். ஓவராலா இந்த படம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வீட்டுல போர் அடிக்குதுன்னா தாராளமா தியேட்டர்ல போய் ஒரு தடவை பார்க்கலாம். விக்ரம் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு இருக்க veera dheera sooran பார்ட் டூ படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஜி வி பிரகாஷ் மியூசிக்ல ஒரு சூப்பரான மெலோடி சாங் ஃபர்ஸ்ட் சிங்கிளா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆக்டர் மணிகண்டன் நடிப்புல உருவாகிட்டு இருக்க குடும்பஸ்தன் திரைப்படம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அல்ல அஜித் அவர்கள் இனிமே ரேஸ் நடக்கும் காலங்கள்லாம் நான் படத்துல நடிக்க மாட்டேன், அக்டோபர் டு மார்ச் இடைவெளியில மட்டும் ஒரு படத்துல நடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. நடிப்புக்கு இடைவெளி கொடுத்து ரேசிங்ல கவனம் செலுத்த போறதாவும் சொல்லியிருக்காரு. விளையாட்டுல நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ரேசரா மட்டும் இல்லாம ஒரு அணியோட உரிமையாளரா கூட நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.